அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய இறுதி கடமை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பிரேத தொழுகையில் பங்கேற்கிறாரோ அவருக்கு ஒரு கீரத்து நன்மை உண்டு. அடக்கம் செய்யப்படும் வரை யார் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு இரண்டு கீரத்துகள் நன்மை உண்டு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, இரண்டு கீரத்துக்கள் என்றால் என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பெரிய மலைகளை போன்ற அளவு நன்மை என்று விடையளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஏழு இரண்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு உண்டான இறுதி கடமை எப்படி இருக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மனிதனின் இறப்பிற்கு பிறகும் மனிதருக்கான மரியாதை வழங்கப்பட வேண்டும். ஒருவர் மரணித்தால் கூட மிக மரியாதையாக அவருடைய பிரேதம் அடக்கம் செய்யப்பட வேண்டும். அவர் எத்தகையவராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும், செல்வந்தராக இருந்தாலும், குடும்பஸ்தராக இருந்தாலும், தனி மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு அந்நியராக இருந்தாலும் சரி, தெரிந்தவர் தெரியாதவர் என யாராக இருந்தாலும் அவர் பிரேதத்திற்கு உண்டான மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. ஒரு உடலுக்கு உரிய மரியாதை செலுத்தப்படவில்லை என்றால் அந்த ஊரார் முழுவதும், அந்த ஊர் மக்கள் முழுவதும் குற்றவாளியாகும் நிலை ஏற்பட்டுவிடும். மரணித்தவரை அடக்கம் செய்வது, அதுவும் அந்த உடலை விலங்குகள் தோன்றிவிடாத அளவிலும், வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் உடல் வெளியே வந்துவிடாத அளவிலும் குழி தோண்டப்பட்டு அடக்கம் செய்வது கடமை என்று இஸ்லாம் வழிவகுத்து கொடுக்கிறது.
ஒருவர் இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, மற்ற சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவருடைய அடக்க நிகழ்வு என்பது இன்னொரு மனிதருக்கு உண்டான ஒரு கடமை. அபூ தாலிப் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட போது அவர்களை அடக்கம் செய்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்த செய்தியை அபூ தாவூத் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரின் இறப்பு மரணப்படுக்கையில் இருக்கின்ற செய்தி அறிந்தாலே அந்த இடத்திற்கு சென்று அவர் அருகே அமர்ந்து கொண்டு நல்ல வார்த்தைகளை சொல்வார்கள். அவர் மரணித்து விட்டால் அவருடைய கண்களை மூடி விடுவார்கள். அடக்கம் செய்யப்படும் வரை உடனேயே இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மண்ணறைகளில் இறங்கி அடக்கம் செய்திருக்கிறார்கள். அன்னை ஹதீஜா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்த போது அவர்களுடைய மண்ணறை மக்காவில் ஜன்னத்துல் முஅல்லா என்ற இடத்தில் இருக்கிறது. அந்த மண்ணறைக்குள்ளே இறங்கி அந்த ஜனாசாவை வாங்கி உள்ளே வைத்தார்கள். அதுபோன்று அப்துல்லாஹிப்னு முசுனி என்ற ஒரு தோழர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகனார் இப்ராஹிம் ரதியல்லாஹு அன்ஹு, அபுபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுள் மரணித்த போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் ஃபாத்திமா பின் அசத் ரதியல்லாஹு அன்ஹா இவர்களெல்லாம் மரணித்த போது இவர்களுடைய மண்ணறைக்குள்ளே இறங்கிய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி பிரார்த்தனையில், இறுதி சடங்கில், இறுதி கடமையை தெளிவாக நிறைவேற்றியதோடு மாத்திரமல்லாமல் நமக்கும் வழிகாட்டி கொடுத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மனிதர்களுடைய இறுதி கடமைகளை முழுமையாக நிறைவேற்றுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.